எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தீர்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய அளவற்ற கிருபையினாலே இந்த ஆண்டுடைய 2 மாத காலம் அற்புதமாய் நம்மை தாங்கி நடத்தி இந்த 3வது மாதத்தையும் காண செய்த தேவனுக்கு கோடா கொடி துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போமாக. இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் 10ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உங்களுடைய சித்தம் பரமண்டலே செய்யப்படுவது போல பூமண்டலம் செய்யப்படுவதாக என்று சொல்லி, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமயமாயிற்று என்று சொன்னார். ஆகவே நாம் ஜெபிக்க வேண்டிய நேரத்திலெல்லாம், ஆண்டவரே நீங்க ஆட்சி செய்யணும், உங்களுடைய ஆட்சி சூரியன் உதிக்கிற திசை துவங்கி அது அஸ்தமிக்கிற திசை மட்டும் கர்த்தருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதாக, அது துதிக்கப்படுவதாக, அது வாழ்த்தப்படுவதாக என்று வாசித்து பார்க்கிறோமே. ஆகவே தேவனுடைய ஆட்சி என்று சொல்லி வாசித்து பார்க்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையிலே அவர் ஆளுகை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். கடந்த நாட்களிலே கிராம ஊழியத்திற்கு போயிருந்த பொழுது ஒரு இடத்துல ஜெபிக்கும்படி போயிருந்தேன். புதிதாக அவர்கள் ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக் கொண்டவர்கள், பலவிதமான அந்தகார இருளின் ஆதிக்கத்தில் இருந்தவர்கள் இப்பொழுது ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு வந்திருக்கிறார்கள், தேவனுடைய பிள்ளைகளாக வந்திருக்கிறார்கள். ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டபடினால தேவனுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறார். அவருடைய ராஜ்யம் அவருடைய வாழ்க்கையில ஸ்தாபிக்கப்பட்டது. இப்பொழுது சந்தோஷமாக இருந்து புதிதாக தொழிலை ஆரம்பிக்கிற பொழுது கேட்டார்கள், பாஸ்டர் என்னுடைய வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்று கூப்பிட்டார்கள். அங்கே தொழில் செய்ய வந்தவர்கள் பலதரப்பட்ட மக்கள் வந்தார்கள். அப்படி வந்த மக்களை பார்த்த பொழுது ஒருவன் நன்றாக குடித்த நிலையில வந்தான். பயங்கரமான குடி போதையில வந்தான். மட்டும் அல்ல, அவருடைய முகப்பார்வை வித்தியாசமாக இருந்தது. அவனுக்குள்ளே ஒரு அந்தகார ஆட்சி அல்லது பிசாசனுடைய ஆட்சி அல்லது தீய பழக்கத்துடைய ஆட்சி அவன் வாழ்க்கை நிரம்பி இருந்தது. அதை பார்த்த உடனே ஆவியானவர் எனக்குள்ளே ஒரு வசனத்தை கொடுத்து, ஒரு தைரியத்தை கொடுத்து, ஒரு அபிஷேகத்தை கொடுத்து அவனை பார்த்த பொழுது, ஆண்டவரே உம்முடைய நாமத்தில் இவனுக்குள்ளே இருக்கிற அந்த ஆதிக்கம் ஆட்சி, அந்த சத்துருடைய ஆட்சி மறைந்து உங்க ராஜ்யம் வர வேண்டும் என்று சொல்லி ஒரு ஜெபம் பண்ணி இயேசுவின் நாமத்தில் இவனுக்குள்ள இருக்கிற அந்தகார வல்லமை மாறி இயேசு கிறிஸ்துவனுடைய பரிசுத்த வல்லமை வெளிப்படுவதாக என்று சொல்லி ஜெபித்த போது அவனுக்குள்ள இருக்கிற அந்த பொல்லாத வல்லமை, அசுத்த வல்லமை, அந்த மதுவான பழக்கங்கள் எல்லாம் மாறி உடனே அவன் கீழே விழுந்ததைக்கு பார்த்தேன். ஆகவே அவன் கீழே விழுந்த பொழுது ஒரு பெரிய விடுதலையை அவன் உணர்ந்தான். அந்த ஜெபித்த நாள் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் ஒரு 3 நாட்கள் அவன் வாழ்க்கையில எந்த விதமான மதுபான பழக்கம் இல்லாமல் அவன் வாழ்க்கையை மாற்றப்பட்டதை உணர்ந்து அவன் சொன்னான், என் வாழ்க்கையில் இதை மாதிரி நான் ஒரு நாளும் இவ்வளவு தூரத்துக்கு நான் விடுதலை பெற்றவனாக நான் உணரவில்லை. ஒவ்வொரு நாளும் மதுபானத்துக்கு அடிமையாக, மதுபானத்துக்கு அந்தகார ஆட்சிக்கு அடிமையாக இருந்தேன். ஆனால் இன்றைக்கு இயேசு என் வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்தார். ஆகவே நான் புதிய ஒரு மனுஷனாக இருக்கிறேன். புதிய ஒரு ராஜ்யம் எனக்குள்ளே ஸ்தாபிக்கப்படுகிறது. எனக்கு இருந்த மனித ராஜ்யம் மாறி, பிசாசின் ராஜ்யம் மாறி தேவராஜ்யம் எனக்குள் வந்ததை நான் உணர்கிறேன். ஒரு புதிய மனுஷனாக மாறுகிறேன். அவன் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், என் வாழ்க்கையில குடிக்காமல் இருந்ததே கிடையாது. ஆனால் இயேசு என் வாழ்க்கை வந்தபோது ஒரு மாபெரும் மாற்றத்தை கொடுத்தார். நான் இப்பொழுது சந்தோஷமான அந்தகார வல்லமிழந்து ஆச்சரியமான ஒளிநிடத்திற்கு வரும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அவன் வாழ்க்கையில தேவராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலையும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கு மனித ராஜ்யங்களுடைய மனிதருடைய ஆதிக்கம் மாறி நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சுயம் ஆளுகை செய்யாதபடி, நம்முடைய மனுஷிகம் ஆளுகை செய்யாதபடி, பாவம் ஆளுகை செய்யாதபடி, சர்வ வல்லவரே, சர்வ ஞானியே, சர்வ வியாபியே, எங்களுக்குள்ள வந்து உங்கள் ஆட்சியை, அந்த பரிசுத்தமான ஆட்சியை நீங்கள் ஸ்திரப்படுத்துங்க. அந்த பரிசுத்தமான ராஜ்யம் எங்களுக்குள்ளே வரட்டும். உங்கள் ஆட்சி எங்கள் வாழ்க்கையில் வரட்டும், என் குடும்பத்துக்குள்ளே வரட்டும். அது தூய்மையான ஆட்சி, அது மகிமையான ஒரு ஆட்சி. அந்த ஆட்சி எங்கள் வாழ்க்கையில் வந்து நாங்கள் அந்த ஆட்சியினால், அந்த ஆளுகையினால், மனித ஆளுகை அல்ல, பாவம் ஆள்வதற்கல்ல, அந்தகார வல்லமைகள் பிசாசின் ஆட்சியில் அல்ல, உங்கள் ஆட்சியில் உங்கள் ஆளுகையில் நாங்கள் இருக்க ஆண்டவர் உம்முடைய ராஜ்யத்தை எங்களுக்குள்ளே ஸ்திரப்படுத்துங்க, எங்களுக்குள்ளே பலப்படுத்துங்க, எங்களுக்குள்ளே உறுதிப்படுத்துங்க. ஆண்டவரை உங்களுக்கென்று அர்ப்பணிக்கிறோம். நீங்கள் தான் எங்கள் வாழ்க்கையை ஆட்சி செய்யணும்னு சொல்லி அர்ப்பணிப்போம். நிச்சயமாக பிப்ரவரி மாதம் நமக்கு உதவி செய்தார். மார்ச் மாதத்தில் தேவனுடைய ஆட்சி, மார்ச் மாதம் என்றால் மார்ச்சிங். கடந்த 2 மாதத்தில் இல்லாத நன்மைகளை கர்த்தர் இந்த மார்ச் மாதத்திலே கொடுத்து நாம் இழந்தவைகள்லாம் திரும்ப நமக்கு தந்து ஒரு புதிய நிலையிலே கர்த்தர் கொண்டு செல்வாராக. மனித ஆட்சி அல்ல, அந்தகார ஆட்சி அல்ல, தேவனுடைய ஆட்சி வந்து நம் வாழ்க்கையிலே ஆளுகை செய்ய அர்ப்பணிப்போம். தேவன் நிச்சயமாகவே நமக்குள்ளே வந்து ஆளுகை செய்வார், குடும்பத்திலே ஆளுகை செய்வார், நம்முடைய வேலைகளிலே ஆளுகை செய்வார், தொழிலே ஆளுகை செய்வார். ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று அவருக்கென்று அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மார்ச் மாதத்தில் அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.